அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உலகில் எங்கெங்கெல்லாம் எந்தெந்த இறை விசுவாசிகளெல்லாம் நோன்பு நோற்றிருக்கிறார்களோ அவர்களுடைய நற்காரியங்களையும் நற்செயல்களையும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஏற்றுக்கொள்வானாக. அவர்களுடைய கலப்பற்ற தூய பிரார்த்தனைகளை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அங்கீகரித்துக் கொள்வானாக. எந்தெந்த பகுதிகளெல்லாம் அதிகார வர்க்கத்தினாலும் ஆட்சியினாலும் அடக்குமுறைகளினாலும் பல்வேறு நாடுகளில் சிறுபான்மையினராகிய பொதுமக்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அங்கெல்லாம் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா தன்னுடைய உதவியையும் வல்லமையும் அந்த மக்களுக்கு நிறைவாக கொடுத்தல் புரிவானாக என்று துஆ செய்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். ரமலான் மாதத்தினுடைய இறுதியில் இருக்கக்கூடிய நாம் இந்த ஒட்டுமொத்தமாக ரமலானில் ஏராளமான நல்லறங்களை நாம் செய்திருக்கிறோம். இந்த மொத்த ரமலானிலிருந்தும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஏராளமான செய்திகள் இருக்கின்றது. என்றாலும் ஒரே ஒரு செய்தியை நான் ஞாபகப்படுத்துவதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், லா தல்கல் முஃமின இல்லா நாசிஹா லா தல்காஹு காஷா. ஒரு இறை விசுவாசியை பிறருக்கு நல் நன்மை நாடுபவராகவே தவிர நீங்கள் கண்டடைய மாட்டீர்கள். அதுபோல பிற மக்களுக்கு துரோகம் இழைக்க இழைப்பவனாக ஒரு இறை விசுவாசியை நீங்கள் காண மாட்டீர்கள் என்பதாக கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். அன் ஜியாத் இப்னு அலாக்கா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கால சமிஅத்து ஜரீரன் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு யகூலு பாயஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஷ்தரத அலைய வன்னுஸ்ஹி லிக்குல்லி முஸ்லிம் அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் நன்மையை நாட வேண்டும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்தில் ஒப்பந்தம் போட்டுக் கொண்டார்கள் என்பதாக ஜரீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாக அலாக்கா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறக்கூடிய செய்தி புகாரி ஷெரீஃபில் இரண்டாயிரத்தி எழுநூத்தி பதினான்காவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. இந்த செய்திகளிலிருந்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தகவல், ஒரு இறை விசுவாசி என்பவன் பிறருக்கு நலவை நாடுபவனாகவே இருக்க வேண்டும். ரமலான் நமக்கு கற்றுத்தரக்கூடிய செய்திகளில் மிக முக்கியமானது. ஒரு இறை விசுவாசி என்பவன் ஒரு காலும் துரோகம் இழைக்கக்கூடாது என்கின்ற மிக முக்கியமான செய்தியும் இதில் அடங்கியிருக்கின்றது.
யாருக்கு நாம் துரோகம் இழைக்கின்றோம், யாருக்கு நாம் நலவை நாட வேண்டும் என்பதும் இதில் நாம் தெரிய வரக்கூடிய ஒரு செய்தி. இந்த ரமலான் மாதம் முழுவதுமாக அவரவருடைய மனசாட்சிக்கு தெரியும் எந்த அளவிற்கு நோன்பு நோற்றிருப்பார்கள், எந்த அளவிற்கு தொழுகைகளை பேணியிருப்பார்கள், எந்த அளவிற்கு கூடுதலான உபரியான வணக்க வழிபாடுகளை செய்திருப்பார்கள், எந்த அளவிற்கு தன் அல்லாத பிற மக்களிடத்தில் பரிவோடு நடந்திருப்பார்கள், எந்த அளவிற்கு தனக்கு கீழாக பணி செய்யக்கூடியவர்களிடத்தில் இரக்க சிந்தனையோடு நடந்திருப்பார்கள், எந்த அளவிற்கு தம்முடைய குடும்பத்தாருக்கு தாராளமாக செலவழிப்பதில் தாராளமாக முனைப்பு காட்டியிருப்பார்கள், எந்த அளவிற்கு இன்ன பிற கடமைகளை செய்வதில் முனைப்பு காட்டி இருப்பார்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்து கொண்ட ஒரு விஷயம். இந்த அத்தனை காரியங்களும் எந்த அளவிற்கு பொதுமக்களுக்கு உதவுவதில் முனைப்பு காட்டியிருப்பார்கள் என்பதும் அறிந்து கொண்ட விஷயம். இந்த அத்தனை காரியங்களும் ஒரு இறை விசுவாசியினுடைய ஈமானை சத்தியமாக அதிகரிக்கக்கூடிய ஒரு காரியங்கள் தான். எந்த காரியமாக எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லாஹுக்காக நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமுமே நம்முடைய ஈமானை அதிகரிக்கக்கூடியதாக, வலுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆக ஒவ்வொரு முஸ்லிமும் தன் அல்லாத பிறருக்கு நலவை நாடக்கூடியவர்களாகவே நாம் இருந்திருக்கிறோம் இந்த ரமலான் காலம் முழுவதும். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய காலங்களிலும் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்கின்ற சபதத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுவது போல ஒரு இறை விசுவாசி யாருக்கும் துரோகம் இழைக்க மாட்டான் என்கிறார்கள். நாம் ரமலான் காலத்தில் செய்த அத்தனை நல்லறங்களையும் தொடர்ந்து வரக்கூடிய காலகட்டங்களில் செய்வதற்கு நாம் முனைப்பு காட்டவில்லை என்றால் நம்முடைய ஈமானுக்கு துரோகம் இழைத்தவர்களாக நாம் ஆகிவிடுகிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்மை படைத்த ரப்புக்கு துரோகம் இழைக்கக்கூடியவர்களாக நாம் ஆகிவிடுகின்றோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு அற்புதமான வரலாற்று நிகழ்வு நாம் கேள்விப்பட்ட ஒன்றுதான். சூரத்து யாசின் முப்பத்தி ஆறாவது அத்தியாயத்தில் பதிமூன்றிலிருந்து ஒரு முப்பத்தி ஆறு வசனங்கள் வரைக்கும் ஒரு அற்புதமான வரலாற்று செய்தியை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த வசனங்களில் சுட்டி காட்டுகிறார். செய்தி இதுதான். சாதிக், சதூக், ஷலூம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், மூன்று நபிமார்கள், கேள்விப்படாத பெயராக இருக்கலாம். மூன்று நபிமார்களை ஒரு பகுதிக்கு அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா தூதுத்துவத்தை எடுத்து வைக்க சொல்லி அனுப்புகிறார். அந்த மக்கள் அந்த நபிமார்களை பொய்ப்படுத்துகிறார்கள், ஏற்கவே மாட்டேன் என்கிறார்கள். அவர்கள் கேட்ட ஒரு கேள்வி இதுதான்.
போயும் போயும் மனிதர்களையா இறைவன் தூதராக அனுப்புவான்? அவன் எப்பேற்பட்டவன், ரஹ்மான் அவன், அவன் ஒரு வானவர் அல்லவா, மலக்குமார்களை அல்லவா எங்களுக்கு அனுப்பியிருக்க வேண்டும். மனிதர்களே மனிதர்களிலிருந்து தூதராக வருவதை ஒரு ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று ஈகோ கிளாஷ், அவர்களுக்குள்ளாக அந்த அவர்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய பொறாமை, ஈகோ, தன்முனைப்பு, சுயமுனைப்பு அவர்களுக்குள்ளாக வெளியிடும் காரணத்தினால் அந்த நபிமார்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இவர்களுக்குள்ளாக வாதங்கள் ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு கட்டத்தில் அந்த மக்கள் எல்லாம் முடிவு செய்து விட்டார்கள், மூன்று நபிமார்களையும் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கொலை செய்து விட வேண்டும் என்று முடிவு கட்டிவிட்டார்கள். அப்பொழுதும் இந்த நபிமார்கள் எங்களுக்கு உண்மையை சொல்வதை தவிர வேறு வழியே கிடையாது, நாங்கள் நன்மையைத்தான் உங்களுக்கு எத்தி வைக்கிறோம் என்று எவ்வளவு சொல்லி பார்க்கிறார்கள். அந்த மக்கள் விடுவதாக இல்லை, கொலை செய்வதற்கு தயாராகிவிட்டார்கள், நாளும் குறித்து விட்டார்கள். இந்த சமயத்தில் அவர்களிலிருந்தே ஒரு மனிதர் வந்தார். அவர் வந்து அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க, உங்களுக்கு என்ன ஆனது? இவர்கள் இறைவனுடைய தூதுத்துவத்தை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள், ஒரே கடவுள் இறைவன் தான், அல்லாஹ் தான் என்று சொல்லுகிறார்கள். அதை ஏற்றுக்கொள்வதை தவிர்த்து உங்களுக்கு வேறு என்ன தேவை இருக்கிறது? இவர்களை போய் கொல்வதற்கு நீங்கள் முயற்சி செய்கிறீர்களே, மறுக்கிறீர்களே என்பதாகவும் சொல்ல அத்துணை கோபமும் உடனடியாக அந்த மனிதர் மீது திரும்பிவிட்டது. அப்துல்லாஹ் பின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அந்த மக்கள் இந்த மனிதர் மீது கடுமையான கோபத்தோடு பாய்கிறார்கள். யோசித்து பாருங்கள், ஏராளமான காட்டு மிராண்டிகள் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில், கும்பல் மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய ஆண்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு இடத்தில் ஒரு பெண் மாட்டிக்கொண்டால் என்னவாகும் அந்த பெண்ணுடைய நிலை? எவ்வளவு பெண்களை நாம் பார்த்திருக்கிறோம், சிறுமிகளை கூட விட்டு வைக்காதவர்கள். இதே தருணத்தில் மதவெறி கொண்டவர்களிடத்தில் ஒரு சிறுபான்மை மனிதன் ஒருவன் மாட்டிக்கொண்டால் அவனுடைய நிலை என்னாகும் என்பதை நாம் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கிறோம். அதைவிடவும் மோசமான நிலையாகிவிட்டது அந்த மனிதருக்கு. அவரை கால்களாலேயே மிதித்துக் கொள்கிறார்கள். இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அந்த நல்ல மனிதருடைய அந்த குடல் அவருடைய ஆசன வாய் வழியாக வெளியே வந்து விட்டது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவ்வளவு கடுமையான முறையில் தாக்கி கொலையே செய்து விட்டார்கள் மாபாதகர்கள். அந்த நல்ல மனிதரை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா அவருடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து சொர்க்கத்திற்கு அனுப்புகிறான். அல்லாஹு தஆலா அழகா சொல்கிறான் பாருங்கள், கீழ் அத்ஹுலில் ஜன்னா கால யா லைத்த கௌமி யஅலமுன் பிமா கஃபரலி ரப்பி வஜஅலனி மினல் முக்கரமீன். அந்த நல்ல மனுஷர் வந்து சொர்க்கத்துக்கு போயிட்டார். சொர்க்கத்துக்கு போன பிறகு அந்த சொர்க்கத்தில் கிடைத்த அத்தனை இன்பங்களையும் கண்டு அவர் கை சேதப்படுகிறார். ச்சே, இந்த செய்தி இப்ப நான் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அனுபவங்கள் யாவும் என்னுடைய ஊர்க்காரங்களுக்கு தெரிஞ்சா எவ்வளவு நல்லா இருக்கும்.
நான் அனுபவிக்கக்கூடிய நன்மைகளை பார்த்தாவது அந்த மக்கள் அந்த மூன்று நபிமார்களை ஈமான் கொண்டு விடுவார்களே என்று அவர் கை செய்தப்படுகிறார். என் ரப்பு என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து என்னை ஒரு உயர்ந்த ஒரு சங்கையான ஒரு கண்ணியமான ஒரு இடத்தில் என்னை வைத்திருப்பதை எனது ஊர்க்காரர்கள் பார்த்து திருந்துவார்களே என்பதாகவும் அந்த மனிதர் சொல்லுகிறார். எவ்வளவு பாருங்களேன், அவரை காலால மிதிச்சு கொல்றாங்க. இறந்த பிறகு அவர் சொர்க்கத்துக்கு போறாரு. சொர்க்கத்துக்கு போயும் கூட என்னுடைய இந்த செயல்களை பார்த்து, எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெகுமதிகளை பார்த்து எனது மக்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்பதாக அவர் பிரியப்படுகிறார். அவர்கள் யாரும் நரகத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்றார். இதுதான் ஒரு உண்மையான இறை விசுவாசியினுடைய செயல். இது எவ்வளவு துன்பங்கள் தனக்கு நேர்ந்தாலும் கூட சக மனிதனுக்கு ஏதேனும் ஒரு வகையில் பலன் தரக்கூடியவர்களாக, பிரயோஜனம் அளிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். தராவிகளை நாம் சொன்னோம் அல்லவா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபில் பட்ட அந்த துன்பங்களுக்கு அவர்கள் சொன்ன பதில் மிகவும் முக்கியமான பதில் என்பதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதுபோன்று கஅபுல் அஹ்பார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்தில் ஒரு செய்தியை சொல்லப்பட்டது. ஹபீபுன் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி ஒரு செய்தி சொல்லப்பட்டது. முசைலமா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் தான் நபி என்று வாதித்துக் கொண்டிருந்த ஒரு பொய்யன் அவன். அவன் பின்னாடி மிகப்பெரிய படையெல்லாம் திரண்டு விட்டது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்திம காலத்தில், அவர்களுடைய இரு வாழ்க்கையினுடைய இறுதி தருணத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த தருணத்தில் புதிதாக ஒரு பிரச்சனை கிளம்புகிறது. எங்கிருந்தோ ஒருவன் தன்னை நபி என்று சொல்லிக் கொண்டிருந்தான். அவனிடத்தில் ஹபீப் ரதியல்லாஹு த ஹபீபுன் ஸைத் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவனிடத்தில் ஏதோ ஒரு காரியத்திற்காக சென்ற பொழுது அவனிடத்தில் பிடிபட்டு விட்டார்கள். அந்த யமாமா என்கின்ற பகுதியில் வைத்து அவன் கேட்கிறான் ஹபீப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீ இறைவனுடைய தூதர் என்று உறுதிமொழி கொள்கிறாயா என்று கேட்கிறான். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹுவின் தூதர் என்று நான் உறுதிமொழி கொள்கிறேன், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அடுத்து இவன் கேட்கிறான், அப்படி என்றால் முசைலமாவாகிய நான் அல்லாஹ்வினுடைய தூதர் என்பதை நீ உறுதிமொழி கூறுகிறாயா என்று அவன் கேட்கிறான். அமைதியாக இருந்தார்கள் ஹபீப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. மீண்டும் அவன் சொல்கிறான், கேட்கல அப்படின்றாங்க, நீ சொல்றது வந்து எதுவுமே என் காதுல கேட்கல என்றார். மீண்டும் அவன் கேட்கிறான், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வின் தூதர் என்று நீ உறுதிமொழி கூறுகிறாயா? நான் உறுதிமொழி கூறுகிறேன், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்றுதான். உடனடியாக கேட்கிறான், அப்படி என்றால் முசைலமாவாகிய நான் அல்லாஹ்வின் தூதர் என்று உறுதிமொழி கூறுகிறாயா என்று மீண்டும் கேட்கிறான். அமைதியாக கேட்கல என்கிறான்.
ஆத்திரம் அவ்வளவுக்கு உச்சத்திற்கு சென்று விட்டது. ஏனென்றால் ஏரியா அவன் ஏரியா, அவனுடைய பகுதி, அவன் ஆட்சி செய்யக்கூடிய இடம், அவனுடைய ஆதரவாளர்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்கும் அவனுக்கு. ஒரு கேள்வியை கேட்க சரியான முறையில் பதில் சொல்கின்ற பொழுது மற்றுமுறையை கேள்வி கேட்பதற்கு அமைதியாக இருப்பது என்பது எவ்வளவு ஆத்திரத்தை கொடுக்கும் என்பதை அவன் புரிந்து கொண்டு, எவ்வளவு பெரிய சைக்கோ என்று பாருங்கள். ஒவ்வொரு முறையும் அவன் ஒரு கேள்வியை கேட்கின்ற பொழுது பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்கின்ற பொழுது உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளையாக அவன் அறுக்கிறான். எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. காதை அறுக்கிறான், மூக்கை அறுக்கிறான், கரங்களை வெட்டுகிறான், கால்களை வெட்டுகிறான், கண்களை, இப்படி ஒவ்வொரு உறுப்பாக அறுத்து கொண்டே இருக்கிறான். கடைசியில் அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். ஹபீப் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த செய்தியை பற்றி, இந்த செய்தி குறித்து கஅப் இப்னுல் அஹ்பார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்தில் சொன்ன பொழுது அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக சத்தியமாக சூரத்து யாசீனில் பதிவு செய்யப்பட்ட ஒருவர் இருந்தார் அல்லவா, அவர் பெயரும் ஹபீப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவர்களெல்லாம் இந்த யாசீனில் சொல்லப்படக்கூடிய செய்தி கிமு முன்னூறாவது நூற்று முன்னூறாவது ஆண்டு வாக்கில், அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த செய்தி. இப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் நடந்த அதே ஹபீப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்கின்ற பெயருடைய ஒரு சம்பவம் நடக்கின்ற பொழுது அவர்கள் கஅப் இப்னு அஹ்பார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள், அந்த ஹபீபினுடைய பெயரும் இந்த ஹபீபினுடைய பெயரும் ஒரே பெயராக உள்ளது என்பதாக சுட்டிக்காட்டுகிறார்கள். ஆக அநீதத்திற்கு எதிராக போராடக்கூடிய ஒவ்வொரு மக்களும், பிற மக்களுக்கு நலனை நாட வேண்டும் என்று இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஏதேனும் ஒரு வகையில் கண்ணியப்படுத்திக் கொண்டே இருக்கிறான். அந்த வசனத்திற்கு கீழாகத்தான் கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய விரிவுரையாக இதை சுட்டி காட்டுகிறார்கள். ஒரு இறை விசுவாசி என்பவன் எல்லா சூழல்களிலும் பிறருக்கு நலன் நலனை நாடுபவன். ஒரு இறை விசுவாசி என்பவன் எக்காலகட்டத்திலும் பிறருக்கு துரோகம் இழைக்க மாட்டான். ரமலானில் செய்திருக்கக்கூடிய எல்லா நல்லறங்களையும் அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு இறை விசுவாசி தொடரவில்லை என்றால் அவன் தன்னுடைய ரப்புக்கு துரோகம் இழைத்தவனாக ஆகிவிடுகின்றான். அல்லாஹ் நம்மை அதிலிருந்து பாதுகாக்க வேண்டும். ஆக இந்த ரமலான் சொல்லக்கூடிய செய்தியில் மிக முக்கியமான ஒன்று, ரமலானில் எவ்வளவோ நற்காரியங்களை நாம் மனமுவந்து செய்திருப்போம். தொடர்ந்து வரக்கூடிய காலகட்டங்களில் நம்மால் இயன்ற அளவிற்கு அதை தொடர வேண்டும். உதாரணமாக ரமலான் என்று பார்க்கின்ற பொழுது சஃப்புகள் அப்படியே ஃபுல்லாகிறது, அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இதர நாட்களிலும் நாம் தொடர்வதற்கு முற்படுத்த வேண்டும். ரமலானுடைய காலகட்டங்களில் குடும்பத்திற்கு செலவழிக்கின்ற பொழுது தாராளமாக செலவழிக்கின்றோம். அதுபோன்று நம்முடைய செல்வங்களிலிருந்து நம்முடைய குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் பெற்றோருக்கும் தாராளமாக செலவழிக்க வேண்டும்.
ரமலானுடைய காலகட்டங்களில் நம்மிடத்தில் பணி செய்யக்கூடிய அல்லது நமக்கு கீழாக பணி செய்யக்கூடியவர்களிடத்தில் இரக்க சிந்தனையோடு நடந்து கொள்கின்றோம். அதுபோல இதர காலகட்டங்களில் நாம் அதை பழக்கத்திற்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்பதை இந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு காட்டுகின்றது. வல்லோன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கேட்ட நலவுகள் யாவையும் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவதற்குண்டான வாய்ப்பை தருவானாக. ரமலானை முழுமையாக அடைந்து கொண்டது போன்று ரமலானுக்கு பிந்தைய காலகட்டங்களை முழுமையாக அடைந்து கொண்டு நன்மைகளை சேகரிக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.